மே மாதம் 28ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 103:1. தாயும் தந்தையுமாக இருக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரை உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. அப்பா தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே கண்ணும் கருத்துமாய் ஆண்டவரே எங்களை பாதுகாத்து உம்முடைய புதிய நாளை நாங்கள் பார்ப்பதற்கு நீர் எங்களுக்கு இந்த ஆண்டவரே புதிய வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பிரசன்னம் தகப்பனே எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றன. உம்முடைய கருணை கண்கள் எங்கள் மேல் ஆண்டவரை திருப்பியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, எங்களை எல்லா ஆபத்துக்களும் விபத்துக்களும் எங்களை காப்பாற்றி தகப்பனே இந்த இரவு முழுவதும் தகப்பனே நல்ல ஒரு உறக்கத்தை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே நாங்கள் ஆண்டவரை உம்மை தரிசிப்பதற்கு நாங்கள் ஓடோடி வந்திருக்கின்றோம் தகப்பனே. நீர் எங்கள் பிள்ளைகள் என்று எங்களை அரவணைப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்படியாக இயேசுவே, உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் தகப்பனே எங்களை சுத்திகரித்து ஒவ்வொரு நாளும் உமக்காக எங்களையே ஆண்டவரை நாங்கள் ஒப்பு கொடுப்பதற்கு நீர் எங்களுக்கு தயவு செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, இந்த நாள் முழுவதும் இயேசுவே அப்பா உம்முடைய பார்வையில் நாங்கள் இருக்கும்படியாக செய்வீராக. ஆண்டவரே, நாங்கள் என்ன காரியங்கள் செய்தாலும் தகப்பனே ஆண்டவரே என்ன காரியத்தை குறித்து திட்டமிட்டாலும் ஆண்டவரே நீரே எங்களுக்கு முன்னின்று நடத்தி கொடுப்பீராக. உம்முடைய வார்த்தையும் உம்முடைய பராமரிப்பும் உம்முடைய ஒத்துழைப்பும் எங்களோடு இருப்பதாக இயேசுவே. நாங்கள் எங்களையே முழுமையாக உமக்காக ஒப்பு கொடுக்க எங்களையே ஆண்டவரே முழுமையான உள்ளத்தோடு நாங்கள் உம் பாதத்தில் வருவதற்கு நீர் ஆசீர்வதித்தருளும் இயேசுவே. ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் தகப்பனே உம்முடைய அன்பிற்காக ஏங்கி தவிக்கின்றார்கள். அந்த மக்களை ஆண்டவரே இயேசுவே பெயரெடுத்து பார்த்து தகப்பனே உம்முடைய அன்பை சுவைக்கும்படியாக செய்வீராக. உம்முடைய அன்பு மேன்மை மிக்கது. உம்முடைய அன்பில் தகப்பனே எந்த குறைவும் இல்லை தகப்பனே. ஆண்டவரே, நீர் ஆள் பார்த்து அன்பு செய்வதில்லை தகப்பனே. ஆண்டவரே, நீர் எங்களை ஒருபோதும் தகப்பனை திக்கற்றவர்களாக விடுவதில்லை. ஆண்டவரே, எத்தனை உறவுகள் ஆண்டவரே எங்களை துரத்தினாலும் ஆண்டவரே, எத்தனை உறவுகள் எங்களை ஆண்டவரே உதாசீனப்படுத்தினாலும் உங்களுடைய அன்புக்கு குறைவே இல்லை இயேசுவே. அப்படிப்பட்ட அன்பை உண்மையாக நாங்கள் சுவைப்பதற்கு நீர் எங்களுக்கு வரம் தாருமாப்பா. அப்பா, உம்முடைய அன்பிலிருந்து நாங்கள் பிரியாத மக்களாக எங்களை மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே, எத்தனை ஆண்டவரே சாத்தானின் சோதனைகள் வந்தாலும் ஆண்டவரே உம்மை விட்டு நாங்கள் மீளக்கூடாது தகப்பனே. உம்மை இறுக நாங்கள் பற்றி பிடிக்கின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே, எங்களுடைய பாரம்பரிய விசுவாசத்தை தகப்பனே நாங்கள் உண்மையான நம்பிக்கையோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்குவதற்கு ஆண்டவரே நீரே ஒரு ஊன்றுகோலாகவும் உறுதுணையாகவும் எங்களோடு இருப்பீராக. ஆண்டவரே, யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தகப்பனே தனிப்பட்ட விதத்தில் சந்தித்தருளும் தகப்பனே. அப்பா, அப்படிப்பட்ட காரியங்களை தகப்பனே நாங்கள் ஆண்டவரே உம்மை பின்பற்றிய பிள்ளைகளாக நாங்கள் இருக்க வேண்டும் தகப்பனே. உம்முடைய அரவணைப்பில் நாங்கள் வாழ்ந்த பிள்ளைகளை இயேசுவே, உம்மை போன்ற பண்புகளை நாங்கள் பிறருக்கும் ஆண்டவரே பகிர்ந்து கொள்வதற்கு எங்களுக்கு தேவையான மனப்பான்மையை கொடுத்தருளும் இயேசுவே. நல்ல எண்ணங்கள், நல்ல ஆண்டவரே நல்ல பழக்கங்களை நாங்கள் கற்றுக்கொள்வதற்கு ஆண்டவரே உம்மிடத்திலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் இயேசுவே. அப்பா, நீரே எங்களுக்கு எல்லாமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்ற அன்பு அப்பா. அப்பா, உம்மிடத்தில் நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய தேவைகளை சரணடைகின்றோம் தகப்பனே. நீரே நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவர் அப்பா. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே, இந்த நாளிலே இயேசுவே யாரெல்லாம் தகப்பனை கடன் தொல்லையால் தகப்பனை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கை ஆண்டவரே இப்படி போய்விட்டதே என்று ஒவ்வொரு நாளும் தத்தளிக்கின்ற மக்களை பாரும் தகப்பனே. ஆண்டவரே, பல இடங்களில் தகப்பனே இயற்கை சீற்றத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை ஆண்டவரே நீரே ஏறெடுத்து பார்த்து அவர்களுக்கு அடிப்படை தேவைகளை ஆண்டவரே பூர்த்தி செய்வீராக. அப்பா, வெளிநாடுகளுக்கு செல்கின்றவர், வெளிநாடில் வேலை செய்கின்றவர்களை ஆண்டவரை குறித்து நீரே திட்டம் வைத்திருக்கின்றீர். அவர்கள் ஆண்டவரே அவர்கள் போகும்போதும் வரும்போதும் அவர்களுக்கு நீரே ஆண்டவரே உமது காவல் சமன்சுகளை கொண்டவர்களை காப்பாற்றும் தகப்பனே. தொழில் முன்னேற்றம் காண்படியாக செய்வீராக. ஆண்டவரே, பிள்ளைகளின் படிப்புகளை ஆண்டவரை குறித்து கவலைப்படுகின்ற பெற்றோர்களை ஆசீர்வதித்து இந்த பிள்ளைகளுக்கு தகப்பனே நல்ல ஒரு ஆண்டவரே கல்வியை அவர்கள் கொடுக்கும்படியாக இயேசுவே நல்ல வாய்ப்புகளை தேடி கொடுத்தரலும் ஏசப்பா. அப்பா, திருமண ஆண்டவரே திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளம் பிள்ளைகளையும் ஆண்டவரை ஆசீர்வதித்து ஆண்டவரே வாழ்க்கை துணையை நல்ல ஒரு வாழ்க்கை துணை அவர்களுக்கு கொடுத்தரலும் தகப்பனே. ஆண்டவரே, அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறி தகப்பனே திருச்சபைக்கு உகந்த பிள்ளைகளாக வாழும்படியாக இயேசுவே நீரே அவர்களை ஆசீர்வதித்தரலும். ஆண்டவரே, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்று மொழிந்த எங்கள் அன்பு ஆண்டவரே. ஆண்டவரே, சிறு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே, சிறு வயதிலிருந்தே ஆண்டவரே அவர்கள் ஞானத்தை பெற்றுக்கொண்டு தகப்பனே முன்மதியோடு அவர்கள் செயல்படுவதற்கு ஆண்டவரே நல்ல ஒரு உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் ஆண்டவரே தெய்வீக பயத்தையும் அவர்களுக்கு கொடுத்தருளும். அப்படியாக இயேசுவே, யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தகப்பனை நீர் சந்தித்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீராக. எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.